நாளை இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதி வந்திருக்கிறது. அதிசக்தி வாய்ந்த அஷ்டமி திதி இது. காரணம், செவ்வாய்க்கிழமையே கடன் சுமையை தீர்ப்பதற்கு அதிசக்தி வாய்ந்த கிழமை, முருகப்பெருமானுக்கு உரிய கிழமையும் கூட. இந்த நாளில் அஷ்டமி திதி வந்திருப்பது என்பது மிகவும் நல்ல விஷயம். இன்னும் இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடி பலன் தர வேண்டும் என்றால் இந்த நாளில் வரும் சனி ஓரையில் நாம் பிடித்து கொள்ள வேண்டும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தில் பைரவரை வழிபாடு செய்தால் கடன் சுமையிலிருந்து அதிவிரைவாக வெளிவர முடியும், நாளைய தினம் சுட்சமமான சனி ஓரையில் எப்போது வருகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாளை காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். நாளை காலை குளிக்கும்போது தண்ணீரில் உங்களுடைய வலது உள்ளங்கையை வைத்து கொண்டு இன்று பைரவர் வழிபாட்டை நான் நிறைவாக செய்து முடிக்க வேண்டும். அதற்கு கங்கா தீர்த்தமான நீங்கள்தான் எனக்கு ஆசீர்வாதம் வழங்க வேண்டும் என்று சொல்லி குளிக்க வேண்டும். வழிபாட்டில் தடைகள் வரக்கூடாது என்பதற்காக இந்த வேண்டுதலை வைத்து குளித்து முடித்து விடுங்கள். காலையிலேயே பைரவரை நினைத்து செவ்வாய்க்கிழமையை துவங்க வேண்டும். காலை எந்த வழிபாட்டு முறைகளும் கிடையாது. நாளை செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைதான் பைரவர் வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று ஒரு பூசணிக்காயை வாங்கி இரண்டாக அறுத்து உள்ளே இருக்கும் விதைகளை எல்லாம் எடுத்து பூசணிக்காய்க்கு மேலே மஞ்சள் குங்குமம் தடவி சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிறத்தில் கொஞ்சம் தடிமனான திடி தயார் செய்து அந்த நல்லெண்ணெயில் போட்டு தீபமேற்றி அந்த தீபத்தை பைரவரை பார்த்தவாறு வைக்க வேண்டும். அதாவது கோவிலில் இப்போது தீபம் ஏற்றுவதற்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வைத்துள்ளார்கள் அல்லவா, அந்த இடத்தில் தீபம் ஏற்றிவிட வேண்டும். பைரவர் எந்த திசையில் இருக்கிறாரோ அதை அந்த திசையை நோக்கி உங்களுடைய தீபம் இருக்க வேண்டும். இந்த பூசணிக்காய் தீபத்தை அப்படியே வைத்தால் தரையில் நிற்காது. தரையில் தீபத்தை ஏற்றவும் கூடாது. ஒரு பாக்குமட்டை தட்டோ அல்லது வாழை இலையோ போட்டு அதன் மேல் பச்சரிசி பரப்பி பச்சரிசிக்கு மேலே இந்த தீபத்தை நிற்க வைத்து அழகாக ஏற்றி வைத்துவிட்டு பைரவருக்கு உங்கள் கைகளால் உதிரி வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து பைரவரிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு இருக்கும் கடன் சுமையானது படிப்படியாக குறையும். இனி சனி பகவானால் ஏற்படும் தாக்கங்களும் குறையும். காரணம், சனி பகவானுக்கு அதிதேவதையாக இருப்பவர் பைரவர். செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை சனி ஓரைதான். இந்த நேரத்தில் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி வழிபாட்டை எவர் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான வெற்றியை காணலாம். வேண்டுதல் முழு நம்பிக்கையோடு வைக்க வேண்டும். பைரவரே, என்னுடைய கடனை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன் என்று கூறி அவரை வழிபாடு செய்ய வேண்டும். காலத்தால் வந்த கடனை நீதான் அடைக்க வேண்டும் என்று சொல்லி பொறுப்பை பைரவரிடம் ஒப்படையுங்கள். முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கடன் சுமையிலிருந்து சுலபமாக வெளிவரலாம். இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கை உள்ளவர்கள் மனதார பின்பற்றுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.
நாளைய தினம் உங்களால் முடிந்த பட்சத்தில் வீதியில் இருக்கும் நாய்களுக்கு பிஸ்கட், உங்களால் முடிந்த சாப்பாடை வைப்பது சுபிட்சத்தை உண்டு பண்ணும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.